திருவெறும்பூர் அருகே உள்ள பாவேந்தர் பாரதிதாசன் கல்லூரியில் பொங்கல் விழா மாணவ மாணவிகள் உற்சாக நடனமாடி கொண்டாட்டம். தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் பண்டிகை தமிழகம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள எஸ் ஆர் எம் குழுமத்தின் பாவேந்தர் பாரதிதாசன் கல்லூரியில் பொங்கல் விழாவானது வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு எஸ் ஆர் எம் குழும தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்களின் வழிகாட்டுதலின்படி கல்வி இயக்குனர் வெங்கடேஷ் பாபு, இயக்குனர் சிதம்பரராஜன், முதல்வர் சரவணன், நிர்வாக அலுவலர் வெங்கடேசன் ஆகியோர் தலைமை வகித்தனர். விழாவில் மாணவ மாணவிகள் சேலை, வேஷ்டி, புத்தாடை உடுத்தி கரும்பு மற்றும் தென்னை ஓலைகளால் வளாகத்தை அலங்கரித்து ஜல்லிக்கட்டு காளைகளுடன் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பொங்கல் வைத்தனர். மேலும் நாட்டுப்புற ஆட்டங்களான தப்பாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், ஒயிலாட்டம் ஆகியவை இடம்பெற்றன. மேலும் மாணவ மாணவிகளுக்கு கோலப்போட்டி, சாக்கு போட்டி, பானை உடைத்தல் போட்டி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் ஆர்வமுடன் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறனை வெளிப்படுத்தினர். மேலும் இந்த பொங்கல் விழாவில் மாணவ மாணவிகள் உற்சாக நடனமாடி சிறப்பாக கொண்டாடினர்.
அதுக்கு பேர் அதான் சார் அப்படின்னு கேட்குதுங்க பாப்பாங்களா.
சார், என் பேர் வந்து Harini Devi, third year B C A படிக்கிறேன். இப்போ வந்து எஸ்ஆர்எம் குழுமம் வந்து எங்கள் காலேஜை வந்து எடு எடுத்திருக்க நாட்டை எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். இந்த தினம் முன்னாடிலாம் நார்மலாக பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு இருந்தோம். இந்த தடவை துறை சார்ந்த தனமாக அனைவருமே சேர்ந்து எல்லா நிகழ்ச்சிகள் வச்சு போட்டிகள்லாம் எக்கச்சக்கமாக வச்சு வச்சு நடத்துகிற நாட்டை எங்களுக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குது சார். இவ்வளோ நாள் வந்து கம்மியாக இருந்த நாட்டை எஸ்ஆர்எம் எங்களை எடுத்திருந்தனாட்ட எங்களுக்கு வெளியிலையும் சொல்கிறதுக்கும் சரி ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்களோட கட் அவுட்டு பேனர்லாம் வைக்கிறனாட்ட அதை நினச்சி எங்களுக்கு மிகவும் பெருமிதமாக இருக்குது சார். இதில் இன்னும் படிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. நான் தேர்ட் இயர் படிக்கிறனாட்ட எனக்கு ரொம்ப மன வருத்தம். அதில் இன்னும் இன்னும் இந்த காலேஜில் படிக்கணும், நிறையா வரணும், மெ மெடிக்கல் எல்லாமே வரணுங்கிறது என்னோட ஆசை சார்.
உங்கள் பேர்?
என்னோட பேர் ஹரிணி தேவி.
நான் தொல்காப்பியன். நான் வந்து பிகாம் சிஏ படிக்கிறேன். நான் பிகாம் சிஏ படிக்கிறேன். எங்கள் காலேஜில் பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் பொங்கல் ஃபெஸ்டிவல் நடக்கிறது. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் குழுமம் வந்து வாங்கியிருக்காங்க. இதிலே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிஜி மெடிக்கல் காலேஜ் எல்லாமே வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இதே மாதிரி எங்களோட தம்பி தங்கச்சி எல்லாரையும் இந்த காலேஜில் வந்து சேர்ந்து படிக்கணும்னு ஆசைப்பட்றோம். இதான் ஃபஸ்ட் டைம்னால எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருக்குது. இதே மாதிரி தான் அது வந்து வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அந்த காலேஜ் வந்தனால எங்களுக்கு இது ரொம்பவும் பிடிச்சிருக்கு.
பக்கத்தில் மெடிக்கல் காலேஜ் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து மெடிக்கலும் வந்துடும் இதில். இப்போ
என்னோட பேர் தொல்காப்பியன். நாங்கள் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் காலேஜில் படிக்கிறோம். இது வந்து எனக்கு ஃபைனல் இயர்னால எங்கள் காலேஜில் வந்து ஃபெஸ்டிவல் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவும் ரொம்பவும் மகிழ்ச்சி தரமானதாக இருக்குது. இதான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக நடக்குது இந்த நிகழ்ச்சி. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து கிராமப்புறங்களில் இருக்கிறது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அதனால எங்களுக்கு வந்து நேச்சுரல் ஃபீல் தான் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சி, கோலாட்டம், மயிலாட்டம் எல்லாமே இருக்குது. இதில் பொங்கலும் நிறையா கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்பவும் ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கலை வந்து கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி ஹாப்பி
இந்த ரங்கோலி கயிறு இழுத்து நிறையா வச்சாங்க நேற்று. பானை உடைக்கிறது, சுவர் வீடு நிறையா வச்சாங்க. இப்போ ஜல்லிக்கட்டை வந்து கொண்டாந்து பாரம்பரியான நம்ம ஒரு விளையாட்டு மாதிரி கொஞ்சம் எல்லாருமே ஃபோட்டோ இது மாதிரி எடுத்து நிறையா பண்ணுறாங்க. இன்னும் மேலும் மேலும் இது நல்லா வளரும்னு நாங்கள் இது பண்ணுறோம்.
மாணவர்களும் ரொம்பவும் மகிழ்ச்சியுடன் இந்த பண்டிகையில் வந்து ஈடுபடுறாங்க.
மகிழ்ச்சியாக இருக்காங்க.